ஒரு வருஷமா வந்துட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாரு, மாநாடு போட்டாரு,
ஆமா, அரசியலுக்கு வந்துட்டாரு. பெரியவங்களுக்கும் பிடிக்கும், சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும். அப்படியே பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ற போல ஒரு நடிகர் தான். தமிழ்நாட்டிலே பெரிய நடிகர் தான். இந்த மக்களெல்லாம் நான் தான் பார்க்கணும், நான் தான் இது பண்ணணுன்ற பேர்ல வந்துட்டாரு அரசியலுக்குள்ள. மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டாருன்னே சொல்றீங்களா?
மாட்டிக்கிட்டாரு தான். அப்புறம் என்ன, ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு.
எந்த
அதுக்கு இப்ப யார் பதில் சொல்றா? ஒருத்தவங்க எங்களுக்கு காசே வேணாம்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமலே அவர் காசு போட்டாரு. காசுனால அந்த உயிர் வந்துருமா அப்படின்ற கேள்விதான் அவங்க தாய்மார்கள்லாம் கேட்டு காசு ரிட்டர்ன் பண்ணாங்க.
அது உண்மைதான்.
அந்த குடும்பத்துக்கு திமுக ஏதாவது சொல்லி கூட சூழ்ச்சி பண்ணிருக்கலாம். நீங்க பணம் வாங்காதீங்க, நாங்க உங்களுக்கு ரெண்டு மடங்கா கூட தரோம் அப்படின்ற பேர்ல கூட திமுக ஒரு சூழ்ச்சி பண்ணி இப்படி பண்ணிருக்கலாம்.
அப்படியும் இருக்கலாம், இருக்கலாம்.
அந்த சிக்கல்ல தான் அவர் மாட்டிட்டு இருக்காரு.
ஓ, அதை சரியா கையாள தெரியல, அதனால வந்து அரசியல மாட்டிட்டாரு.
ஆஹ் அந்த டைம்ல அவர் என்ன பண்ணணும்னு தெரியாம இப்ப மாட்டிட்டு இருக்காரு. நூறு அடி கம்பம் கீழே சாஞ்சிருச்சு.
ஆமா, அதெல்லாம் கவனக்குறைவு தான்.
உம் அதாவது அந்த இடத்துல சைட்டா நின்று பண்ணிருக்கணும்ல.
நிர்வாக
கொடி கம்பம் தானே மெயின்.
பண்ணிருக்கலாம்.
கொடி கம்பம் இல்லைன்னா கடி கட்சியே இல்லாத போல ஆயிருமே. உதயநிதிக்கு இப்ப போட்டியா வந்திருக்காருன்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ,
உதயநிதி தாத்தால உள்ளிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர், அவங்க தாத்தா முதலமைச்சர், இப்ப அடுத்து இவர் துணை முதலமைச்சர்.
ஆமா,
நம்ம கம்பத்துல ஏறுறது, அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் கம்பத்துல ஏறுறது, மரத்துல ஏறுறதுல பேர்ல அணில் குஞ்சுகள்ன்ற பேரே வாங்கிட்டாங்க.
விஜய்னாலே அனில் குஞ்சு
ஆனா செய்ய மாட்டாரு. எங்க செய்யறாரு? சென்னையில தான் உட்காந்துருக்காரு. ஒரு கூட்டம் போட்டாரு, அதுல நாற்பத்தொரு உயிர் போயிடுச்சு. அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், போகல.
போயிருக்கணும்.
திமுக காரன் போய் காசு கொடுத்தா அதனால இப்ப அவங்கள தான் பேசுவாங்க. இவரு எங்க பேசுவாங்க? இவரு யாரும் பேச மாட்டாங்க. எங்க அணில் குஞ்சு போல பொந்துக்குள்ள பூந்துக்கிட்டான் அப்படின்ற போலதான் பேச்சு வரும்.
வணக்கம் மார்ட்டின்.
வணக்கம்.
விஜய், நடிகர் விஜய், தளபதி விஜய்ன்னு சொல்றோம். இப்ப அடுத்த அரசியலுக்கு வர்றதா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வருஷமா வந்துட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாரு, மாநாடு போட்டாரு, கூட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, அரசியலுக்கு வந்துட்டாரு.
அதை பத்தி உங்க பார்வை என்ன? சினிமா, அவரோட சினிமாக்களை பத்தி சொல்லுங்க.
அவரோட சினிமா நல்லா தான் இருக்கும். பெரியவங்களுக்கும் பிடிக்கும், சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும். அப்படியே பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ற போல ஒரு நடிகர் தான் அவரு.
உண்மைதான்.
ஒரு நல்ல நடிகர், நம்ம தமிழ்நாட்டிலே பெரிய நடிகர் தான்.
ஆமா, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர்.
ஆஹ் நடிகர். அடுத்த ரஜினிக்கு அப்புறம் இவர் தான் பெரிய நடிகர்.
உண்மைதான்.
ஆனா நான் மக்களுக்கு நல்லது பண்ண போறேன், இந்த மக்களெல்லாம் நான் தான் பார்க்கணும், நான் தான் இது பண்ணணுன்ற பேர்ல வந்துட்டாரு அரசியலுக்குள்ள.
ஆமா, அரசியல் பண்றேன்னு இருக்காரு.
ம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டாருன்னே சொல்றீங்களா?
ம் மாட்டிக்கிட்டாரு தான். அப்புறம் என்ன,
எந்த வகையில மாட்டிக்கிட்டாரு?
கரூர் நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு. அதுக்கு இப்ப யார் பதில் சொல்றா?
அவர் தான் மகாபலிபுரம் எல்லாரையும் கூப்பிட்டு,
எங்க கூப்பிட்டாரு? அத்தை நிறைய தாய்மார்கள்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்களே. அதுல ஒருத்தவங்க எங்களுக்கு காசே வேணாம்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமலே அவர் காசு போட்டாரு.
ஆமா, அப்புறம் இழப்பீடு கொடுத்து தானே ஆகணும். அவரால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு அது, சம்பவம்.
அந்த காசுனால அந்த உயிர் வந்துருமா அப்படின்ற கேள்விதான் அவங்க தாய்மார்கள்லாம் கேட்டு காசு ரிட்டர்ன் பண்ணாங்க.
அது உண்மைதான். காசுனால வந்து அந்த உயிரை திருப்பி தர முடியாது. ஆனா ஒரு ஆறுதலா அந்த குடும்பத்திற்கு தன்னால முடிஞ்சதை செய்யறேன் அப்படின்றாரு.
இவர் ஆறுதலா பண்ணாரு. அந்த குடும்பத்துக்கு திமுக ஏதாவது சொல்லி கூட சூழ்ச்சி பண்ணிருக்கலாம்.
நீங்க பணம் வாங்காதீங்க, நாங்க உங்களுக்கு ரெண்டு மடங்கா கூட தரோம் அப்படின்ற பேர்ல கூட திமுக ஒரு சூழ்ச்சி பண்ணி இப்படி இது பண்ணிருக்கலாம்.
அப்படியும் இருக்கலாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னும் போது இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடியது தான்.
ம் அந்த சிக்கல்ல தான் அவர் மாட்டிட்டு இருக்காரு.
ஓ, அதை சரியாக கையாள தெரியல, அதனால வந்து அரசியலில் மாட்டிக்கிட்டாரு.
ஆஹ் அந்த டைம்ல அவர் என்ன பண்ணணும்னு தெரியாம இப்ப மாட்டிட்டு இருக்காரு.
சரிதான்.
மதுரையில கூட்டம் போட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு. மாநாடு நூறு அடி கம்பம் கீழே சாஞ்சிருச்சு.
ஆமாம், அதெல்லாம் கவனக்குறைவு தான் நிர்வாக.
ம் அது அவரு அந்த இடத்துல சைட்டா நின்று பண்ணிருக்கணும்ல, கொடி கீழே விழுந்துருச்சு. அப்ப மொத அடியில அவர் விழுந்துட்டாருன்னு நினைக்கிற போலதான் அர்த்தம்.
உண்மைதான். கொடிக்கம்பம் நடுறதுல ஒரு சரியான நிர்வாக திறமின்மை
ம் கொடி கம்பம் தானே மெயின். கொடி கம்பம் இல்லைன்னா கடி கட்சியே இல்லாத போல ஆயிடுமே.
உண்மைதான். இழப்பீடு இருபது லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு, அது ஒரு நல்ல செய்தி தானே, பாராட்டலாமே.
பாராட்டலாம் தான், தாய்மார் கொடுத்துட்டாங்களே, அதை எப்படி பாராட்ட முடியும்? உதயநிதிக்கு இப்ப போட்டியே வந்திருக்காருன்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடி போட்டி.
ஆஹ் அவரு ரெண்டு பேரும் ஒரே வயசு.
ஓ,
உதயநிதி தாத்தால உள்ளிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர், அவங்க தாத்தா முதலமைச்சர், இப்ப அடுத்து இவர் துணை முதலமைச்சர்.
ஆமாம்.
இவருக்கு அரசியல் நல்லாவே பண்ண தெரியும். இப்ப வேற அதுவும் இல்லாம கம்பத்துல ஏறுறது, அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் கம்பத்துல ஏறுறது, மரத்துல ஏறுறதுல பேர்ல அணில் குஞ்சுகள்ன்ற பேரே வாங்கிட்டாங்க.
விஜய்னாலே அனில் குஞ்சுகள்னு சொல்ற மாதிரி ரசிகர் கூட்டத்தை அப்படி அரசியல் படுத்தலைன்றீங்க.
ஆஹ் அந்த போல வாங்கிட்டானுங்க பேரு. ம் ஆமா, அரசியல் பண்ண தெரியல.
ஆ, இல்லை, அதுக்கு விஜய் ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்துறதுக்கு இனிமே தானே வேலை செய்வார்.
ம் இனிமேதான் வேலை செய்யணும். ஆனா செய்ய மாட்டாரு. எங்க செய்யறாரு? சென்னையில தான் உட்காந்துருக்காரு. ஒரு கூட்டம் போட்டாரு, அதுல நாப்பத்தொரு உயிர் போயிடுச்சு. ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு, எங்க வெளியே வர மாட்டாரு, ஒளிஞ்சுக்கிட்டாரு. அதெல்லாம் நம்மளுக்கு பயம்ன்ற போல ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ம், பொது வெளியில வந்து அவரால் அரசியல் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க.
ம் பண்ண முடியல. திருப்பி ஏதாவது ஆயிடுமோ, அங்க போனா இங்க ஆயிடுமோ, இங்க போனா அங்க ஆயிடுமோ. கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அந்த நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், போகல.
போயிருக்கணும்.
திமுக காரன் போய் காசு கொடுத்தா அதனால இப்ப அவங்கள தான் பேசுவாங்க. இவரு எங்க பேசுவாங்க? இவரு யாரும் பேச மாட்டாங்க. எங்கடா என் தலைவன் வந்தான் அப்படின்ற போல ஆயிடும்.
ஆமாம்,
இடத்துல சென்னைக்கு போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அப்ப எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க? அணில் குஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. அணில் குஞ்சு போல பொந்துக்குள்ள பூந்துக்கிட்டான் அப்படின்ற போலதான் பேச்சு வரும்.
உண்மைதான். அடுத்து அவரோட தேர்தல் அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி மக்களை சந்திப்பார், அது ஒரு பெரிய கேள்விக்குறியெல்லாம் இருக்கு.
இப்ப அவங்க கட்சியில மாவட்ட பொறுப்பாளர்லாம் இருக்காங்க. இன்னும் ஒரு டைம் கூட நம்மள வந்து பார்த்தது இல்லையே, ஒரு கிராமத்துக்கு கூட வரல.
எங்க உங்க மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இங்கே யாரையும் வந்து சந்திச்சது இல்லைன்றீங்க.
ம் இங்க யாரையும் வந்து சந்திக்கல.
ம்,
அன்னைக்கு விஜய் பிறந்த நாள் அன்னைக்கு வரேன்னு சொன்னாங்க, வரல வரல.
வரல. ஆ,
விஜய்க்கு அந்த அளவு வரமாட்டிருக்கு அரசியல்.
அந்த அளவுக்கு அரசியல் பண்ண தெரியலன்றீங்க.
ம் பண்ண தெரியல. இப்ப உதயநிதி வந்து அவங்க அப்பால இருந்து எல்லாம் அரசியல் பண்ணதுனால அவர் மரபு வழியாவே அரசியல் தான். அரசியல்ல ஊறி போன ஒரு உதயநிதி இப்ப துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர் ஆக போறாரு.
மறுபடியாவே அரசியல் பண்றாரு.
அந்த இதுலதான் இருக்காங்க. இப்ப நானும் வருவேன்டா, நானும் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன்டா அப்படின்ற இதுலதான் விஜய் வந்திருக்காரு.
அது அது மாதிரி செய்கிறாரா அப்படின்னா செய்யலை.
செய்யறதில்ல.
செயல் திட்டம் அந்த அளவுக்கு இல்லை. இனிமேல் கற்றுக்குவாங்க, இப்போதான் வந்திருக்காங்க புதுசாக,
ம் கத்துக்கணும்னு நாங்க சொல்றோம்.
கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க.
ம் வணக்கம்.